சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டேய், அங்க போடா.
நான் உன்கிட்ட பேசுறேன்.
அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஏய், ஏன் ஸ்டேஷனு, ஏன் திருப்பூர் இது, சரியா?
அப்ப நாங்க நீ போடா நீ.
நீ என்ன? ஏய், நீ போடா, நான் இறங்குனா நீ உன்னால.
டேய், நீ போடா நீ. ஒண்ணு கிளிக்க முடியாதா? போ, மூட்டு போ நீ.
ஏன் ஸ்டேஷன் இது? ஒரு புடுங்க சொல்லி வந்து இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து
டேய், நீ போடா நீ. இது அப்பயே
கோவை மாவட்டம் ஈச்சனாரி பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். மனைவி, கைக்குழந்தை மற்றும் அண்ணன் குடும்பத்துடன் நேற்றிரவு சென்னையிலிருந்து ஆலப்புழா எக்ஸ்பிரஸில் கோவை கிளம்பினார். அதிகாலை மூன்று மணிக்கு ரயில் ஈரோடு ஸ்டேஷன் வந்தது. அப்போது இருபது வயது மதிக்கத்தக்க ஆறு இளைஞர்கள் ஏறினர். பயணிகளுக்கு இடையூறாக சத்தம் போட்டு நடனமாடி சேட்டை செய்துள்ளனர். கைக்குழந்தை தூங்குகிறது, அமைதியாக இருங்கள் என கூறியும் அடங்கவில்லை. மணிகண்டன் இளைஞர்களை எச்சரித்தார். இதனால் வாக்குவாதம் உண்டாகி கைகலப்பாக மாறியது. ரயில் திருப்பூர் வந்ததும் இளைஞர்கள் இறங்கி சென்றனர். ஜன்னல் வழியாக மணிகண்டன் குடும்பத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்தனர்.
என் ஊர்ல எவனுமே சவுண்டு போடக்கூடாது, நான் மட்டும்தான் சவுண்டு போடுவேன், சரியா? இங்க எவன்கிட்ட வேணா கூப்பிட்டு சொல்லு.
ஊரு வந்துடுச்சு, வந்துடுச்சுல்ல ஊரு வந்துடுச்சு.
என் ஊர் வந்துருச்சு, என் ஊர் வர வரைக்கும் கம்முன்னு தான் இருக்கணும்.
ஆ போடா.
ஆ போடா போடா வா டேய், கேரளாவிலே வந்து உன்னை மிதிப்பேன் பாக்குறியா?
ஆ എന്ത്? ஆ എന്നാ വാ, അമ്പത് കിലോമീറ്റർ താണ്ടി വാടാ.
ஐம்பது கிலோமீட்டர் இல்ல நினைச்சா
டேய் வாடா
செதச்சுடுவேன், சரியா?
போடா நீ, போடா
டேய்
வாடா.
நீ, போடா நீ, போடா.
டேய் அவ்வளோ திமிரு இருந்தா வாடா.
Train ஐ விட்டு இறங்குடா, Train ஐ விட்டு இறங்குடா, நீ பாக்குற
நீ என்ன புடுங்க போற? போ.
என்னடா
டேய் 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 அண்ணா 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 வா வா.
ரயில் கோவையை அடைந்ததும் ரயில்வே போலீசார் மணிகண்டனிடம் விசாரித்தனர். சம்பவம் நடந்த நேரத்தில் மணிகண்டனின் அண்ணன் சுரேஷ்குமார் போத்தனூரில் இருந்துள்ளார். ரயிலில் நடப்பது குறித்து போத்தனூர் போலீசில் புகார் கொடுக்க சென்றுள்ளார். அப்போது புகாரை ஏற்க மறுத்த போலீசார், இது எங்க லிமிட்டில் வராது, நீங்க திருப்பூர் சென்று புகார் கொடுங்கள் என கூறினராம். முன்கூட்டியே ஆக்ஷன் எடுத்திருந்தால் இளைஞர்களை மடக்கி பிடித்திருக்கலாம் என்கிறார் சுரேஷ்குமார்.
என்ன அடிக்கிறியா? வெளியே வாடா, நீ வெளியே வாடா,
நீ வா.
மணி வேணாம், கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வெளியே வா, செத்து போயிருவ அவனே.
நீ வீடியோ எடு.
நீ வெளியே வா, வீடியோ எடுக்கிறியா?
இவனை பாத்துக்கிறேன். ஏய்.
ஒரு
நாங்க பண்றத நீ பாடுறா.
அக்கா
ஏய், வாடா.
அக்கா, நீங்க
ஏய், நீ அவன்.
முடியாது, திருப்பூருக்குள்ள உங்களால அறுத்து விட்டுருவேன். பொண்டாட்டி உசுரோட இருக்க மாட்டா.
போடா போடா போடா.
ஏய் போடி.